எனதருமை தோழர்களே, இந்தியா முழுவதும் நமக்கு மிக பெரும் பலம் இருக்கிறது. ஆனால் நாம் ஒருங்கிணைந்து செயல்படாத பலவீனம் நம்மை இன்னும் தேங்கி நிற்க வைக்க காரணமாக இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒற்றை அடையாளத்தை உயர்த்தி பிடித்து இந்தியா முழுவதும் நாம் எழுச்சி பெற்றால் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற ஆற்றல் பெற்ற ஒரு பெரும் சமூகமாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் மாறும். அவ்வளவு பெரிய ஒரு சமூக ஆற்றல் நிறைந்த சமூகம் இது. ஆனால் பல்வேறு அடையாளங்களோடு நாம் இன்றைக்கு சிதறி கிடக்கிறோம். ஒரு அரசியல் சக்தியாக உருத்திரளாமல் உடைந்து கிடக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய வேதனை அதுதான். அவர் வாழ்ந்த காலத்திலே கூட நாற்காலியில் அமருங்கள் என்றால் அமர வேண்டும், மேடையில் நிற்க வேண்டாம் என்றால் நிற்கக்கூடாது. ஒரு நிகழ்ச்சி கட்டுப்பாடாக நடக்க வேண்டும் என்றால் அனைவரும் அமைதி காக்க வேண்டும். இந்த நிலையை என்றைக்கு நாம் எட்டுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் சொல் செயலாகும், அரசாணையாக மாறும். ஐநூறு பேர் நாற்காலியில் அமர்ந்து அமைதி காக்கிறார்கள். ஒரு நூறு பேர் மேடையிலே நின்று ஒழுங்கை சீர்குலைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தான் கட்சியிலே தொழிற்சங்கத்திலே முக்கிய பொறுப்பாளர்கள். இதுதான் பிரச்சனை. இதை வேதனையோடு தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். மேடை என்பது ஏதோ ஒரு சிலருக்கானதல்ல. ஒட்டுமொத்தமான நம்முடைய கருத்தியல் வடிவம் தான் ஒரு மேடை. நம்முடைய சிந்தனையின் வடிவம் தான் மேடை. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த நிகழ்ச்சி முடிகிற வரையில் அந்த நிகழ்ச்சியின் கருத்துக்கு, கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் தரணும். அங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு குழந்தைக்கு பேர் வை, கையெழுத்து போடு, செல்ஃபி எடு, இந்த ஊருக்கு வா, அந்த ஊருக்கு வா என்று ஒட்டுமொத்த கட்டுக்கோப்பையும் சீர்குலைக்கிற ஒழுங்கீனம் நம்மிடத்தில் மாற வேண்டும். அதெல்லாம் வேற இடத்துல பேசணும், கீழே இறங்கின பிறகு பேசணும், நான் தங்கியிருக்கிற இடத்துல பேசணும். மேடையில மேடைக்குரிய பொருள் மட்டும்தான். இது வந்து தொழிற்சங்கத்தினுடைய மாநாடு. இந்த மாநாட்டில் மட்டும், இந்த மாநாடு என்று மட்டும் இல்லாமல் இது ஒரு முப்பெரும் விழாவாக நடத்தப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்றது. இந்த மாதிரி பேசிட்டு போய் குறுக்க போறான் பாருங்க, இவன் தான் ஒழுங்கீனம். இந்த இந்த மாதிரியான இந்த மாதிரியான கேரக்டர் தான் ஒட்டுமொத்த கட்டுக்கோப்பையும் சீர்குலைப்பது. இந்த ஆட்டிடியூடு தவறு.
ஒரு மேடை நாகரிகம் என்பது நம்முடைய முதிர்ச்சியை காட்டும். உங்க பின்னால் அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீங்க நின்றுகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கான்சியஸ் இருக்கணும். உட்கார்ந்து இருக்கிறவங்கள மறைக்கிறோமே, உட்கார்ந்து இருக்கிறவங்கள மறைக்கிறோமே, அவங்களும் மேடையில் இருக்கிற தலைவர்களை பார்க்கறதா வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப நம்ம மறைக்க கூடாது. ஒண்ணு தரையில உட்காரணும், இல்லைன்னா தள்ளி போய் நிற்கணும். இதையெல்லாம் என்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகிறோம்? என்றைக்கு நாம் இந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்க போகிறோம்? இந்த லெவலில் நான் எப்படி அதிகாரத்திற்கு வர முடியும்? நான் எப்படி அடுத்த முதலமைச்சர் என்று சொல்ல முடியும்? அதுக்கெல்லாம் ஒரு ஒரு இயக்கம் ஆட்சிக்கு வருதுன்னு சொன்னா இந்த மாதிரி இருந்தெல்லாம் வராது. அது ஒரு கட்டுக்கோப்பா மாறினாதான் ஆட்சிக்கு வரும். திமுக இன்றைக்கு ஆறு முறை ஆட்சியிலே இருக்கிறது என்று சொன்னால் அது கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்கு, கட்டுப்பாடு, கொள்கை அனைத்தையும் வலுப்படுத்தி வைத்திருக்கிறது என்று பொருள். சும்மா ஒரு கும்பல் ஆட்சி வந்துட முடியாது, ஒரு கிரவுட் ஆட்சி வந்துட முடியாது, ஒரு ஆர்கனைசேஷன் தான் ஆட்சிக்கு வர முடியும். இந்த டிசிப்ளின் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு தொழிற்சங்கத்திலே இருக்கிற தலைவர்கள் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒற்றுமையா இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஈகோவை நம்ம முன்னிறுத்தணும்னா முடியவே முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய உதவியாளர் திரு நானக் சந்த் ரட்டு என்பவர் எழுதியிருக்கிறார், அம்பேத்கருக்கு என்னென்ன மன வலி இருந்தது என்று. நான் உழைத்து என் உயிரை உருக்கி ஆட்சியாளர்களோடு மோதி இடஒதுக்கீடு என்கிற உரிமையை பெற்றுத்தந்து அதன் மூலம் பயன்பெற்றவர்கள் யாரும் என் பேச்சை கேட்கவில்லை, என்னை மதிக்கவில்லை. என் உழைப்பால் பயன்பெறாத காய்ந்த தலையோடு காடுகளில் உழன்று கொண்டிருக்கிற படிக்க வாய்ப்பில்லாத அப்பாவி மக்கள் தான் என் பேச்சை கேட்கிறார்கள் என்று மிகவும் வருந்தி இருக்கிறார். அவர் பௌத்தம் தழுவோம் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்த போது வெள்ளை சட்டை போட்டவன் எவனும் போகவில்லை. சட்டை போட வாய்ப்பில்லாத காற்ற காட்டிலே கிடந்த சாதாரண மக்கள் தான் லட்சக்கணக்கானோர் திரண்டு போனார்கள். அவர் பேச்சை அவங்க தான் கேட்டாங்க. ஐஏஎஸ் படிச்சவன், ஐபிஎஸ் படிச்சவன், அரசு ஊழியரா மாறியவன், வெள்ளை சட்டை போட்டவன், அரசாங்கத்துல சம்பளம் வாங்கினவன், அம்பேத்கரால் பயன்பெற்றவன் அம்பேத்கர் பின்னால் இல்லை. அவெல்லாம் அன்னைக்கு காந்தி தான் தேசத்தந்தைன்னு சொன்னான், காங்கிரஸ் தான் என் கட்சின்னு சொன்னான். அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை அவர் வாழ்ந்த காலத்தில். அந்த வலி அவருக்கு இருந்தது, அந்த வேதனை அவருக்கு இருந்தது. அறுபத்தஞ்சு வயசுல இறந்து போயிட்டார்.
எண்பது தொண்ணூறு வயது வரையில் அவர் வாழ்ந்திருந்தால் இன்றைக்கு இந்தியாவின் தலையெழுத்தே மாறி போயிருக்கும். இந்த சனாதன கும்பலெல்லாம் வலிமை பெற்று இருக்க முடியாது. ஆனால் ஏன் அவர் அறுபத்தஞ்சு வயதுல இறக்க நேர்ந்தது? அவரை தூங்க விடுறதில்லை, அவருக்கு தனிமை கிடையாது. அவருடைய பேச்சை கேட்டு செயல்படக்கூடிய தளபதிகள் இல்லை. இதெல்லாம் மனசுல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும், அழுத்தத்தை கொடுக்கும், மன உளைச்சலை தரும். அதனால்தான் சுகர், அதனால்தான் பிபி, அதனால்தான் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அறுபத்தஞ்சு வயசுல இறந்து போயிட்டார். அவர் மட்டும் இன்னும் பத்து வருஷம் உயிரோடு இருந்திருந்தால் இந்தியாவின் தலையெழுத்தே மாறி போயிருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு மிக பெரும் சக்தியாக மாறி போயிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஆளுமையை நாம் நம்முடைய கட்டுப்பாடற்ற தன்மையினால் இழந்து போனோம். தலைமையை ஏற்று மதித்து செயல்படக்கூடிய பக்குவம் இல்லாத காரணத்தினால், முதிர்ச்சி இல்லாத காரணத்தினால் ஒரு மகத்தான தலைவரை நாம் மிக குறுகிய காலத்தில் இழந்து விட்டோம். அவர் பேச்சை கேட்டு கல்வி பெற வாய்ப்பில்லாத பத்து லட்சம் பேர் திரண்டு வந்தார்கள் பௌத்தத்தை தழுவுவதற்கு. அவருடைய உழைப்பால் அந்த மக்களுக்கு எந்த பயனும் கிட்டியதில்லை. ஆனால் பயன்பெற்ற அத்தனை பேரும் பதுங்கி இருந்தார்கள், ஒதுங்கி இருந்தார்கள், மறைந்திருந்தார்கள், அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வரலாறு. ரட்டு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை பற்றி எழுதிய அந்த புத்தகத்திலே இந்த வழிகளை எல்லாம் பகிர்ந்திருக்கிறார். எனவேதான் நான் சொல்லுகிறேன், தொழிற்சங்கத்திலே இருக்கிற பிரச்சனைகளை தூக்கி மூட்டை கட்டி ஒரு ஓரமாக வையுங்கள். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யுங்கள். ஒருவருக்கு ஒருவர் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள், கலந்து பேசுங்கள். சண்டை போட வேண்டுமா சண்டை போடுங்கள், திட்ட வேண்டுமா திட்டுங்கள். ஆனால் நமக்கு ஒற்றுமை முக்கியம் என்பதை உயர்த்தி பிடியுங்கள், ஒருங்கிணைந்து செயல்படுங்கள். அதுதான் இந்த இயக்கத்தை மேலும் வலிமைப்படுத்தும். திருமாவளவன் கரத்தை இன்னும் வலுப்படுத்தும். நான் இன்னும் ஓங்கி பேச முடியும். என் குரலில் இன்னும் பவர் கூடும், சக்தி கூடும், வலிமை கூடும். உங்க பஞ்சாயத்தையே பண்ணிக்கிட்டு இருந்தா இழந்து போகும், சோர்ந்து போகும். அவரு ஒருத்தர் முறுக்கிட்டு இந்த பக்கம் போறாரு, இந்த ஒரு பக்கம் முறுக்கிட்டு போறாரு. எனக்கு ரெண்டு பேர் வேணுங்கிறதா எனக்கு பிரச்சனை. ஒரு ஆள் தான் வேணும்னா பிரச்சனை கிடையாது. போய் இந்த ஆளை தூக்கி இவர் மட்டும் வச்சுக்க அப்படின்னு நான் முடிவெடுக்கிறவன் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்களிப்பு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கு. உங்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும்ங்கிற உணர்வு எனக்குள்ளே இருக்கு.
நான் மோடு முட்டித்தனமா முடிவெடுக்க முடியாது. என்ன மதிக்கிறவங்களை மட்டும்தான் நான் வச்சுக்குவேன் கூட, நான் சொல்ற பேச்சை கேட்கறவங்க மட்டும்தான் எனக்கு எனக்கு வேணும், மற்றவங்களாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நான் தூக்கி எறிகிற ஆள் இல்லை. என்னை விமர்சித்தாலும் கூட அவங்களுக்குன்னு ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கு, அதை மதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளாதவனை கூட அவன் ஏதோ ஒரு வகையில உழைச்சிருக்கான், அதனால தான் அவன் கோவப்படுறான் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுதான் எனக்கு இருக்கிற பிரச்சனை. எனது அருமை தோழர்களே, தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் எவ்வாறு வலிமை பெற்றிருக்கிறதோ அப்படி தொழிலாளர்கள் தரப்பிலும் இன்னும் பிற தளங்களிலும் இது வலிமை பெற வேண்டும். தொழிலாளர் விடுதலை முன்னணி என்பது வேறு, போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் என்பது வேறு. போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் தொழிலாளர் விடுதலை முன்னணி என்கிற தொழிற்சங்கத்தில் ஒரு அங்கம். தொழிலாளர் விடுதலை முன்னணியில் பல தொழிற்சங்கங்கள், நூற்றுக்கணக்கான தொழிற்சங்கங்கள். எப்படி திமுகவுக்கு தோமுசாவோ, எப்படி அதிமுகவுக்கு அண்ணா தொழிற்சங்கமோ, எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சிஐடியு, ஏஐடியூசி என்கிற பொதுவான தொழிற்சங்கங்கள் இருக்கின்றனவோ, அப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எல் எல் எஃப் என்கிற தொழிலாளர் விடுதலை முன்னணி தமிழ்நாடு தழுவிய பல நூற்றுக்கணக்கான தொழிற்சங்கங்களை உள்வாங்கிக் கொண்ட ஒரு தொழிற்சங்கம். அதுல போக்குவரத்து கழக தொழிற்சங்கமும் ஒரு உறுப்பு இயக்கமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வேறுபாடுகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இந்த மாநாட்டில் நிறைவேற்றிய அத்தனை தீர்மானங்களையும் ஆதரித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.